ஓம் நம சிவாய.
Spiritual Jothidam TV நேயர்களுக்கு ஓம் முருகா அஸ்ட்ரோதரணியின் வணக்கங்கள். இந்த 2024 பிப்ரவரி மாதத்தினுடைய கிரக நிலவரங்களை பார்ப்போம். அதாவது மேஷத்துல குரு பகவானினுடைய சஞ்சாரகதி இருந்துட்டு இருக்கு. மேஷத்துக்கு 6ஆம் இடமான கன்னி வீட்டுல கேது பகவானினுடைய சஞ்சாரமும், 12ஆம் வீட்டுல ராகு பகவானினுடைய சஞ்சாரமும், ராசிக்கு 11ஆம் இடத்துல சனி பகவானினுடைய சஞ்சாரகதியும் இருந்துட்டு இருக்கு. ராசிக்கு 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தர்ம கர்ம வீட்டுல ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தான வீட்டுல சுக்கிரன், செவ்வாய், புதன் போன்ற கிரகங்களினுடைய சஞ்சாரகதி இருந்துட்டு இருக்குங்க. இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரக நிலவரம். வாங்க இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகளின் சஞ்சாரகதியை பொறுத்து என்ன மாதிரியான பலன்கள் விளைய இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். பிப்ரவரி மாதம் 1/2/2024 இந்த மாதம் எப்படி இந்த மாதம் அனைத்து ராசிகளுக்கும் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல இந்த வருடம் சோபகிருது வருடம் அப்படிங்கிறத ஞாபகப்படுத்திக்கிறேன். சோபகிருது அப்படின்னாலே மகிழ்ச்சியை தரக்கூடிய வருடம் அப்படின்னே சொல்லலாம். பல வகையில துன்பங்கள் இருந்தாலும் அந்த துன்பங்களை சமாளிச்சு ஒருத்தருக்கொருத்தர் உதவி செய்து நன்மைகளை பெறக்கூடிய விஷயமாக இந்த வருடம் முழுக்க இருந்துட்டு இருக்கும். ஆகையினால சோபகிருது வருடம் நன்மைகளை தரக்கூடிய வருடமாகவே பார்க்கப்படுதுங்க. அடுத்ததா இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா தை மாதம். தை மாதம் இன்றைய தினம் 18ஆம் தினம், தை 18 அப்படின்னு சொல்லலாங்க. இன்றைய திதி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் பிறக்க இருக்கு இல்லைங்களா, இன்றைய திதி தேய்பிறை சஷ்டி திதி. தேய்பிறை சஷ்டி திதியில இந்த மாதம் பிறந்திருக்கு. சரி, இப்போ துலாம் ராசியில மாதம் பிறந்திருக்கு. அதாவது ஒவ்வொரு மாதமும் ஏதாவது ஒரு லக்னத்துல பிறக்கும். அந்த வகையில இந்த மாதம் துலாம் ராசியில பிறந்திருக்கு. ராசிய குரு பார்க்கிறாரு. பொதுவா குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா இந்த பிப்ரவரி மாதம் இந்த மாதத்தினுடைய துவக்க நிலையில ஒரு நல்லவரினுடைய பார்வை இந்த ராசி கட்டத்துல லக்னத்துக்கு மேல விழறதுனால பொதுவாகவே இந்த மாதம் ஏற்றம் மிக்க மாதமாக இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லைங்க.
பல வகையிலும் பல விஷயத்துக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லா விதத்திலும் முயற்சிகள் கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா குரு பார்க்கிறார் இல்லையா, லக்னத்தை குரு பார்க்கிறார் இல்லையா, ஆகையினால சுப விசேஷங்களுக்கு பஞ்சமில்லாத சுப விசேஷங்கள் கைகூடி வருவதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதத்துல நிறையவே இருக்குங்க. கும்பராசி அன்பர்களே, இந்த மாதம் பிப்ரவரி மாதம் 2024 மாதம் என்ன மாதிரியான நற்பலன்களை வழங்க காத்துக்கிட்டு இருக்கு, கிரக நிலைகள் என்ன மாதிரியான நற்பலன்களை விளைவிக்க காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏற்கனவே ஜென்ம சனியால அவஸ்திப்பட்டுக்கிட்டு இருக்கிற கும்பராசி அன்பர்களுக்கு மாதாவாரியான பலன்கள்ல மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் இவர்களினுடைய சஞ்சாரகதி இந்த மாதத்துல உங்களுக்கு ஆறுதல் கொடுக்கக்கூடிய வகையிலேயே அமைஞ்சிருக்குங்க. மாதத்தினுடைய துவக்கத்துல துலாம் ராசியில மாதம் பிறந்தாலுமே கூட உங்களுக்கு அது ஏற்றம் மிக்கதாகவே அமைஞ்சிருக்குங்க. ஏன்னா துலாம் அப்படின்றது காலபுருஷனுக்கு அது 7ஆம் வீடாகவும் அமைஞ்சிருக்கு. உங்க ராசியை பொறுத்த வரைக்கும் கும்ப ராசிக்கு கும்பம் சனியினுடைய ஆட்சி வீடாகவும் வந்து துலாம் சுக்கிரன் நட்பு கிரகமாகவும் வர்றதுனால இந்த சுக்கிர பகவானினுடைய சஞ்சாரகதி லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்துகிட்டு இருக்குங்க. ஆகையினால 4, 11 சேர்க்கை, அதாவது தாய் மற்றும் பூர்வீக வழி நிலங்கள் மூலமாக வருமானம் ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அப்படிங்கிறதுனால உணவு தொழில் பண்றவர்களுக்கும் நல்ல லாபங்களும் ஏற்றங்களும் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. விவசாயம் உற்பத்தி சார்ந்த தொழில்களை புரியக்கூடிய நபர்களுக்கும் ஏற்றம் மிக்க வகையில அமைஞ்சிருக்குங்க. சரி, செவ்வாய் பகவானும் அங்கதானே இருக்கிறாரு அப்படின்னா நிச்சயமாக நல்ல லாபம். ஏன்னா லாபஸ்தானத்துல கும்பராசியை பொறுத்த வரைக்கும் 11ஆம் இடத்துல கிரகங்கள் நிறையவே இருக்கு. பிளஸ் குரு பார்வையோட சேர்த்து அந்த கிரகங்களும் சஞ்சாரம் செய்துட்டு இருக்கு அப்படிங்கிறத மறக்க வேண்டாங்க. சரி, அப்படின்னா சூரிய பகவான் கூட 12ஆம் இடத்துல தானே சஞ்சாரம் செய்கிறார் அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. உங்க ராசிக்கு 7ஆம் இடத்து அதிபதி 12ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார் அப்படின்னா உங்களுடைய கணவன் இல்லைன்னா மனைவி வெளியூர் வெளிநாடு பயணங்கள் போவாங்க அப்படின்னு அர்த்தம். அதே நேரத்துல அவர்களால மருத்துவ விரயங்களும் ஏற்படும் அப்படிங்கிறதையும் நீங்க ஞாபகத்துல வச்சு செயல்பட்டீங்க அப்படின்னா போதுங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்மசனியாக இருக்கு. சில நேரங்கள்ல சில சவால்களை கடுமையாக சந்தித்து வெற்றி காணக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும் அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. என்னதான் இருந்தாலும் இப்போ உங்க ராசிக்கு கும்பராசியை பொறுத்த வரைக்கும் புத பகவானினுடைய சஞ்சாரகதியும் லாபஸ்தானத்திலேயே இருந்துட்டு இருக்கு. ஆகையினால இந்த மாதம் பிப்ரவரி மாதத்துல அநேக லாபங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கும்பராசிக்கு இருக்கிறதுனால மனதுக்கு சற்று ஆறுதலாக இருக்குங்க. பரவாயில்ல, எதிர்பார்த்த விஷயங்கள்ல நிறைய லாபங்கள் கிடைச்சிருக்கு அப்படின்ற வகையில இருக்குங்க. ஒரு புதிய நம்பிக்கை பிறக்குங்க. போன மாதத்தை விட இந்த மாதம் பரவாயில்லையே அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்குங்க. ஆகையினால கும்பராசி அன்பர்கள் இந்த மாதத்துல சற்று மனமகிழ்ச்சியோட இருக்கலாம். உங்களுடைய பிரச்சனைகளை தள்ளி வச்சுக்கிட்டு ரிலாக்ஸா இருங்க, ஆசுவாசப்படுத்திக்கோங்க. ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு என்ன மாதிரி, ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் விளையும் அப்படின்ற எதிர்பார்ப்பை தள்ளி வச்சுட்டு அடுத்து என்ன நடந்தாலும் இறைவன் துணை நமக்கு இருக்கு, நிச்சயமாக நாம் வணங்கக்கூடிய தெய்வம் நம்மை கைவிடாது, எந்த வகையிலாவது நமக்கு அடி விழும்போது காப்பாத்தி கூட்டிட்டு போயிடும் அப்படின்ற நம்பிக்கையோட கும்பராசி அன்பர்கள் இந்த மாதத்தை தொடர்ந்து பயணிங்க. நிச்சயமாக நன்மைகள் விளையுங்க.